ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதர், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம மாசி மாத பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த மாதம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா 13/2/2026 வெள்ளிக்கிழமை அதிகாலை 5:07 மூல நட்சத்திரத்துல இந்த மாதம் வந்து பிறக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ரெண்டாம் இடத்துல நிறைய கிரகங்கள் உங்களுக்கு சேருது. நிறைய கிரகங்கள்னா ஆல்ரெடி அங்க ராகு இருக்காரு. ரெண்டாம் வீட்டுல வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன், நல்ல ராஜ யோகம். ஏன்னா உங்க ராசிக்கு 5, 10 குடையவர் சுக்கிரன். அவர் வந்து எங்க இருக்காரு? ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துல இருக்காரு. பணம் அள்ளி கொடுக்க போறாரு. அதே மாதிரி புதன், சகலவிதமான சௌபாக்கியங்களும் கொடுக்கக்கூடிய புதன் வந்து என்ன இருக்காரு? அவரு ரெண்டாம் இடத்துல. அதுக்கப்புறம் அஷ்டமாதிபதியும் ரெண்டுல இருக்கு. சேம் அதே மாதிரி செவ்வாய் பணத்துக்கே உங்களுடைய ராசிக்கு வந்து நிறைய காசு பணத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். ஏன்னா லாபஸ்தான அதிபதி. அவரும் வந்து பிப்ரவரி 23ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்ப வந்து ராகு, சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் மொத்தம் 5 கிரகங்கள் எனது தனஸ்தானத்துல உங்களுக்கு வரக்கூடிய வருமான ஸ்தானத்துல கூட்டா சேர்க்கையோட இருக்குது. அப்போ என்ன அப்படின்னா நல்ல காசு பணம் அப்படிங்கிறது இந்த மாசம் வரப்போகுது. அதுக்கு வந்து என்னன்னா, நான் வீட்டுலதான் இருக்கிறேங்க, எனக்கு எப்படிங்க காசு வரும் அப்படின்னா, நீங்க ஏதாவது செஞ்சாதாங்க காசு வரும். அதையும் நான் சொல்லிட்டேன், உட்கார்ந்து இருக்கும் போதே கூரையை பிச்சுக்கிட்டுலாம் வராது. நீங்க செய்யக்கூடிய தொழில இருந்து வருமானம் வரும். நீங்க உத்தியோகம் பாக்குறீங்கன்னா அதுல இருந்து ஏதாவது ஒரு விஷயம் மூவ் ஆகுது, நீங்க ஏதாவது பணத்துக்குன்னு ஒரு விஷயத்த செய்றீங்க அப்படின்னா ஈஸியா வருங்கிறத என்னோட இது ப்ரெடிக்ஷனு. நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்து கேக்குறீங்க, அதுக்காக தான் இந்த விளக்கத்தை சொல்றேன். நல்ல அமைப்புகள் இருக்கு. இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு இருக்கு. தொழில் மூலியமா நல்ல வருமானம், அதே மாதிரி உத்தியோகம் மூலியமா நல்ல வருமானம். திடீர்னு ஒரு விஷயம் செய்ய போய் அது உங்களுக்கு சக்சஸ் ஆகி எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு காசு வந்துரும். என்ன அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் நீங்க என்னன்னா கூடுதலான கவனத்தோட நீங்க செய்யும் போது, நீங்க ஒரு பக்கம் 100 ரூபாய் எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா 1000 ரூபாய் கிடைக்கும். அதாவது 10 மடங்கு ஜாஸ்தியா கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு தனஸ்தானம் ரொம்ப ரொம்ப நல்ல அற்புதமா இருக்கு, சிறப்பா இருக்கு இந்த மாசம். அப்போ நீங்க என்னென்ன எஃபர்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கீங்களோ அதை இன்னும் கூடுதலாக நீங்க செய்யும் போது நல்ல, அதாவது இந்த ஒரு வருஷத்துக்கு நீங்க வந்து உழைப்பே போட வேண்டியில்லை. அந்த மாதிரி நீங்க செட்டில் ஆகக்கூடிய அமௌண்ட்டே உங்களுக்கு வந்துடும். அந்த மாதிரி நீங்க தொழிலை பொறுத்த வரைக்கும், அதாவது உற்பத்தி சார்ந்த தொழில், அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்கள், இது எல்லாமே ரொம்ப அற்புதமா இருக்கு. தொழில்ல நல்ல வருமானமும் அதே மாதிரி நல்ல லாபமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. ஏன்னா 10, 11 குடையவர், அதே மாதிரி 9, அதாவது தர்ம கர்மாதிபதி யோகமும் லாப யோகமும் இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக இருக்கு. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட், உங்களுக்கு வந்து நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. திடீர்னு ஒரு நல்ல பெரிய அமௌண்ட் உங்களுக்கு வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. உங்களை ரெகக்னைஸ் பண்ணுவாங்க, நல்ல மேனேஜ்மெண்ட்ல உங்களை பாராட்டுவாங்க, உங்களுக்குன்னு ஒரு நல்ல பதவி கொடுத்து உட்கார வைப்பாங்க. உங்களுடைய திறமைகள், நீங்க போட்ட இதுவரைக்கும் போட்ட எஃபர்ட்ஸுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசம் கட்டாயம் வருமானம் அப்படிங்கிறது நல்ல வருமானமா உண்டு. திடீர்னு ஒரு இப்ப நீங்க 10,000 வாங்கிட்டு இருக்கீங்கன்னா அப்படியே டபுள் மடங்கா கிடைக்கும், 20,000 கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக இருக்கு. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கும் சரி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தொழில் பண்றவங்களுக்கும் சரி, நல்ல காசு பணம் அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம்ங்க. காசு பணம்லாம் வரும், நல்ல ஒரு கோடீஸ்வர யோகமே இந்த மாசம் இருக்கு. அதே மாதிரி சொத்து சேர்க்கை நிறைய இருக்கு. 2ஆம் இடத்துல இருக்கனால, அதாவது நீங்க வந்து ஒரு தாய் வழி சொத்தோ அல்லது தந்தை வழி சொத்தோ கட்டாயம் எதிர்பார்க்கலாம். ஏதாவது ப்ராப்ளங்க, இந்த தந்தை வழி சொத்து தாய் வழி சொத்துல வில்லங்கங்கள்லாம் இருக்கும், அதனால பிரச்சனைக்குரியதா இருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி ஆகி அந்த சொத்து உங்களுக்கு வரும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா புதுசா வந்து ஒரு இடம் வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது, அல்லது வந்து பழசா ஒரு வீடு வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சொத்து அப்படிங்கிறது இருக்கு. அதே மாதிரி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கானா இருக்கு. அதாவது காசு பணத்தை வந்து விரயம் பண்ணாம, ஏன்னா குரு வந்து விரய ஸ்தானத்தை பாக்குறாரு. உங்களுக்கு விரய ஸ்தான அதிபதி விரய ஸ்தானத்தை பாக்குறதுனால சுப விரயமா மாத்துறது உங்களோட கையில தான் இருக்கு. ஏதாவது ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணது இந்த மாதம் உங்களுக்கு அது நிறைய வருது, லாபம் அதிகமாக வருது அப்படின்னா தயவு செய்து அதை சுப விரயமா மாத்துங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இடம் வாங்கி போடுறது, லேண்டில் போடுறது, அல்லது கோல்டுல போடுறது, இந்த மாதிரி லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டா போகும்போது அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பை கொடுத்துரும். நீங்க கவலையே படாதீங்க. அதே மாதிரி குடும்பத்துல இங்க பாருங்க, அஷ்டமாதிபதி 2ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப குடும்பத்துல வாக்குவாதங்களை தவிர்க்கணும், தேவையில்லாம பேசக்கூடாது. இந்த மாசம் வந்து காசு வேணும் அப்படின்னா அமைதியா எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணணும். உங்களுக்கு காசு பணம் வேணும் அப்படின்னா அமைதியா ஹேண்டில் பண்ணா எல்லா விஷயமும் உங்களுக்கு கிடைச்சிரும். அதனால பொறுமையா இருக்கணும். ஏன்னா நீங்க அமைதியா இருந்தாலும் உங்களை டென்ஷன் படுத்துறதுக்குன்னே எங்கேயாவது இருந்து வருவாங்க. வந்து உங்க வீட்டுல உங்க ஹஸ்பண்ட் கிட்டயோ இல்ல ஒய்ஃபு கிட்டயோ தூண்டி விடுவாங்க. அப்ப வந்து நீங்களும் பதிலுக்கு பதில் பேசும்போது, கணவனா இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, பதிலுக்கு பதில் பேசும்போது என்ன ஆகும்? வாக்குவாதங்கள் ஆகும், சண்டை சச்சரவுகள் ஆகும். அது வந்து என்ன ஆகும்? ஆர்கியூமெண்ட் பிரியிற லெவலுக்கு போயிடும். அதனால அதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு அமைதியா போங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. கூடுதலான கவனம் இருக்கணும். அதே மாதிரி ஃபேமிலி சப்போர்ட்டும் கிடைக்குங்க. பொருளாதார ரீதியா உங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட், ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்கன்னா குடும்பத்தில் இருக்கவங்க அதுக்கு நிதி உதவி பண்ற அளவுக்கு இந்த மாசம் உங்களுக்கு இருக்கு. நல்ல மன மகிழ்ச்சி. நீங்க வந்து இவ்வளவு நல்ல டென்ஷனா இருந்திருப்பீங்க, இந்த மாதம் வந்து நல்ல மனமகிழ்ச்சி கிடைக்கும். உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீரக்கூடிய மாசம். அதே மாதிரி கடன் பிரச்சனை நிவர்த்தி ஆகும்.
முக்கியமா வந்து பிசினஸ் ரீதியா ஏதோ ஒரு விஷயங்கள்ல நீங்க கடன் பட்டிருந்தீங்கன்னா அந்த கடனை நிவர்த்தி பண்றதுக்கு நல்ல காசு பணம் வந்துடும். அது மூலியமா நீங்க நிவர்த்தி பண்ணிடலாம். அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல ஜெயிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு உங்களுக்கு. முக்கியமா வந்து 2ஆம் இடத்துல ராகு இருக்கனால காசு பணம் வரத பார்த்து ஹேண்டில் பண்ணும். முக்கியமா நீங்க அடுத்தவங்களுடைய பணத்தை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு பொறுப்புல இருக்கீங்க. ஒரு பேங்கிங்கோ அல்லது வேற ஏதாவது ஒரு பெரிய கம்பெனில கேஷியரா இருக்கீங்க. நீங்க தான் செக்கை ஹேண்டில் பண்றீங்க, கேஷை ஹேண்டில் பண்றீங்க. ஆனா அது உங்களோட பணம் இல்லாம இருக்குது அப்படின்னா கவனமாக இருக்கணும். ஏன்னா பாதகாதிபதி செவ்வாயும் அங்க வர்றதுனால உங்க பேரு மிஸ்யூஸ் பண்ணலாம், உங்களுடைய சைன் மிஸ்யூஸ் ஆகலாம். அதனால நல்ல கவனமாக இல்லை அப்படின்னா நீங்க அதுக்கு பனிஷ்மெண்ட் அனுபவிக்கிற மாதிரி வந்துடும். கூடுதலாக கவனம் இருக்கணும். படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு எப்படிங்க இருக்கு அப்படின்னா படிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அமைப்புகள் வந்து உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்துல வந்து சனி இருக்கனால சம்டைம் வந்து ஞாபக மறதியோ அல்லது சோம்பேறித்தனமோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வழிபாடுகள் பண்ணிக்கோங்க. ஹயக்ரீவர் வழிபாடு, சரஸ்வதி வழிபாடு பண்ணும்போது படிப்புல வந்து நல்ல ஞானம் வரும். அதே மாதிரி ஆர்வம் தன்னால வரும். இந்த ஆர்வ குறைபாடெல்லாம் நிவர்த்தி ஆயிரும் உங்களுக்கு. அதனால நல்ல ரேங்க் எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. நிறைய பேருக்கு வந்து இப்ப கொஞ்சம் இழுபறியா தான் இருக்கும், வேலை உடனே கிடைக்காது. கிடைச்சாலும் வந்து பாத்தீங்கன்னா அதுல உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லாத மாதிரி இருக்கும். பட் ஆனா என்னன்னா இந்த மாதத்தை விட்டுருங்க, நானா அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கு. ஸோ வேலை நீங்க ட்ரை பண்ணணும். 2ஆம் இடம் நல்லா இருக்குனால நீங்க ட்ரை பண்ணுங்க. திடீர்னு ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. அந்த இன்டர்வியூல உங்களுக்கு ஓரளவு நல்ல செய்திகள் கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா வேலைக்காக இவ்வளவு நாள் அலைஞ்சிட்டே இருந்திருப்பீங்கல்ல, இந்த மாச கடைசியில உங்களுக்கு அந்த அமைப்புகள் வந்துரும். அதனால நீங்க கவலையப்படாதீங்க. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இதாயிடுவாங்க, செகண்ட் ரவுண்ட்ல கரெக்டா செலக்ட் ஆயிடுவாங்க, தேர்ட் ரவுண்ட்ல வந்து போயிரும். அந்த மாதிரி அமைப்புகள். ஆனா இழுபறியா இருந்தாலும் கடைசியில உங்களுக்கு சக்சஸை கொடுத்துரும். அதே மாதிரி பெண்களுக்கு, மகர ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு நான் சொல்றதுதான், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகணும். அதே மாதிரி கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமா இருக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. நீங்க புதுசா ஒரு விஷயம் பண்றீங்க அப்படின்னா பொருளாதார ரீதியா உங்க குடும்பம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நல்ல ஆதரவு கிடைக்கும், நல்ல வருமானத்தை பார்க்க முடியும். இவ்வளோ நாள் நம்ம ஏன் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். புது புது விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. இந்த மகர ராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு புது புது விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அதே மாதிரி கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அற்புதமா இருக்குங்க. காசு பணத்தை சம்பாதிக்கிறது நிறைய வாய்ப்புகள், விருதுகள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அரசாங்க துறையில இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. பணம் பல வகைகள்ல இருந்து வரப்போகுது. ஆனா லஞ்ச லாவண்யங்களை ஈடுபடும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ராகு கொடுக்குற மாதிரி கொடுப்பாரு, அதே நேரத்துல மாட்டி விடுறதுக்கு உண்டான அமைப்பு வந்துரும். பட் ஆனா உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் வராதுனால நீங்க கவலைப்பட வேண்டாம். பொதுவாவே நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, காசு பணம் நிறைய வரும்போது அதை பெரிய லெவல்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. அரசாங்க அதிகாரிகளை பழக்க வழக்கங்கள் ஏற்படும், காசு பணம் நிறைய வரும். நீங்க உத்தியோகம் பாக்குறீங்க, ஓவர் டைம் பாக்குறீங்களா, எப்படியோ, ஆனா காசு பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரப்போகுது. நல்ல டைம் தான். மகர ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு மகர ராசியில இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகளுக்கு இது ஒரு சிறப்பான மாசமா இருக்கு. அதே மாதிரி அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்களுடைய ஆதரவு, பொதுமக்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். உங்களுக்குன்னு ஒரு மீடியா ஃப்ரேம் செட் பண்ற மாதிரி இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கும். போற இடங்கள்லாம் ஒரு, அதாவது ரெண்டாம் இடத்துல வாக்கு ஸ்தானத்திலேயே வந்து சுக்கிரன் இருக்கிறனால மக்களை கவர்ற மாதிரி பேசுங்க. உங்களுக்கு ஜனவசியம் ஏற்படும். ஏன்னா ராகுவும் இருக்கு, சுக்கிரனும் இருக்கு. அதனால நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல ரொம்ப கவனமாவும் நல்லாவும் பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமா ஆகி போயிரும். ஏன்னா ஜனவசியத்துக்கு உண்டான கிரக சேர்க்கை, அதாவது ராகுவும் சுக்கிரனும் சேரும்போது அது ஒரு வசியம் மாதிரி தான். பொதுவா ஜனவசியம்னா என்னன்னா ஜனங்களுக்கு, பொது ஜனங்களுக்கு உங்களை பிடிக்கணும், அதுதான் ஜனவசியம். அதுக்கு நீங்க வழிபாடுகள் பண்ணுங்க, பரிகாரங்கள் பண்ணுங்க, வேள்விகள் பண்ணுங்க, யாகங்கள் பண்ணுங்க, இஷ்டதெய்வ வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. பொதுவாவே பொருளாதார வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. ரெண்டுல இருந்துட்டு மகர ராசிக்காரங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்த கிரகங்கள் அத்தனையுமே எட்டாம் இடத்தை பாக்குது. எட்டாம் இடம்ங்கிறது என்னன்னா விபத்து. ஸோ வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். சரி, அதுக்கப்புறம் குடும்பத்துல வந்து ரொம்ப கவனமாக பேசணும். குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு இன்சூரன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால கவனமாக இருங்க. சில பேருக்கு சர்ஜரி அந்த மாதிரி அமைப்பு இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் அது மாங்கல்ய ஸ்தானமா இருக்கனால கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. கணவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகளோ இல்லது ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஹெல்த்ல ரொம்ப ரொம்ப கவனமா இல்லை அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய லெவல்ல கண்டமா கொண்டு போய் விட்டுரும். அதனால அதை மட்டும் ரொம்ப கவனமா பாத்துக்குங்க. உயில் சொத்துக்கள் வரதுக்கு உண்டானது, அதே மாதிரி பினாமி சொத்துக்கள் வரதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு. கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல வெற்றி கிடைக்கிறது, உங்களுக்கு சாதகமா அமையறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு. பொதுவாகவே மகர ராசிக்கு இந்த மாசி மாதத்துல நல்ல அற்புதமான சிறப்பான பலன்கள் தான். இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.